அந்த ஆண் வந்து நம்மளை பார்த்து ஏங்கணும், ஐயோ இவங்க கிடைக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி நினைக்கணும். ஆனால் நீங்க இதெல்லாம் பார்த்து செம்மையா இருக்காங்களே, செம்ம அழகா இருக்காங்களா அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது இன்னொருத்தன் ஐநூறு ரூபாய் குர்ரா வந்துருவாங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த விஷக்கிருமிகள்லாம் வந்துட்டு வெளிச்சம் எப்ப வந்தது, வெளிச்சத்தை எப்படி நீங்க வந்து செலக்ட் பண்ணுவீங்க, வெளிச்சத்தை எப்படி கூப்பிடுவீங்க, நாங்களாம் இருபது வருஷமா இருக்கோம், இருபத்தி அஞ்சு வருஷமா இருக்கோம் அப்படிலாம் சொல்லி சண்டைலாம் போட்டிருக்காங்க. பர்டிகுலரா இதை சொல்ற ஜீவா நாயக் அவர்களே, இதை தெரிஞ்சுக்கோங்க. வெளிச்சம் எப்ப வந்ததுன்னு இன்னொரு நாள் இந்த கேள்விகளை கேட்காதீங்க. நீங்கள் கேட்டால் நான் சூரியனை தான் காட்டப்படும். அதாவதுமா நம்ம கூவாக்கம் கூத்தாண்டவர் கோயிலை பற்றி போன வீடியோவில் பேசியிருந்தோம். அதோட பலனான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஊர் மக்கள்கிட்ட எனக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. நல்ல வரவேற்புனா நான் நேரில் போய் கிடையாது, அவங்க வந்து ஃபோன் மூலியமாக நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசியிருந்தாங்க அந்த ஊர் பசங்கள்லேருந்து. அப்புறம் ஒரு தலைவர் கூட, அந்த ஊர் தலைவர் கூட ஒருத்தர் பேசியிருந்தார். நீங்கள் வந்து நடந்த விஷயத்தை அப்படியே உண்மையை தான் சொல்லியிருக்கீங்க. தமிழ தமிழா பேசுங்க, தமிழா பேச கத்துக்குன்னு வந்து எங்களை கேள்வி கேளுங்க. வட்டின்னு முதல்ல கரெக்டா சொல்லுங்க. ஒட்டி காசுன்னு சொல்றவங்க எல்லாம் வந்து எங்களை கேள்வி கேட்டால் எப்படி இது? அந்த நாலஞ்சு பேர்ல இந்த நாயக்கு கல்நாயக்குன்னு இருக்கக்கூடியவங்க அவங்கள பத்தி மட்டும் தான் நான் சொல்றேன். இந்த ஜீவா பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுதா,
வாக்கப்பட்டு வந்த வாசமலரே.
இந்த போரூர் சுதான்னு சொல்றவங்க ஒருத்தவங்க வந்து பேசியிருக்காங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை போராளி திருநங்கை மந்த்ரா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழா திருநங்கைகளுக்காகவே நடக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் திருவிழால என்னென்ன மாதிரியான குற்ற செயல்கள் நடக்குது, இதனால அங்க இருக்கக்கூடிய அந்த சுற்று வட்டார பகுதி மக்கள்லாம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்ற நிறைய விஷயம் குறித்து நம்ம கடந்த காணொலிகள்ல பேசியிருந்தோம். அதோடைய விளைவா அதற்கு ஏதாவது பலன்கள் கிடைச்சிருக்கா, நம்ம பேசினதுல ஏதாவது முன்னேற்றம் இருக்கா மேம்?
அதாவதுமா நம்ம கூவாக்கம் கூத்தாண்டவர் கோயிலை பற்றி போன வீடியோவில் பேசியிருந்தோம். அதோட பலனான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஊர் மக்கள்கிட்ட எனக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. நல்ல வரவேற்புனா நான் நேரில் போய் கிடையாது, அவங்க வந்து ஃபோன் மூலியமாக நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசியிருந்தாங்க அந்த ஊர் பசங்கள்லேருந்து. அப்புறம் ஒரு தலைவர் கூட, அந்த ஊர் தலைவர் கூட ஒருத்தர் பேசியிருந்தார். நீங்கள் வந்து நடந்த விஷயத்தை அப்படியே உண்மையை தான் சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கே வந்து ரொம்ப மனசு சங்கடமாக தான் இருக்குது. இந்த வருஷத்தில் இந்த ஒரு பத்து நாளைக்கு வந்து பத்து நாளுமே, ஒரு நாள் மட்டும் கிடையாது, இந்த பத்து நாளுமே வந்து எங்கள் வயல்லாம் பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது. பயிரிடுற நிலத்துலலாம் வந்து அங்கங்கே ஆணுரைகளாக கிடக்குது, அந்த முள்ளு செடிங்க மேலாம் போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கே எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒரு கோவிலுக்கு வர்றவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, இது யார் கேட்குது, எப்படி பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. போலீஸும் வந்து ஒரு சில கோவிலை சுற்றி தான் போலீஸ் வந்து இருக்குது. கோவிலை தாண்டி வந்து அங்கங்கே ஒரு ஒரு வயலுக்கும் வந்து போலீஸ் போட முடியாது. ஸோ வரக்கூடிய உங்கள் திருநங்கை மக்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்றவங்க கொஞ்சம் இதெல்லாம் நீங்கள் யோசித்து பண்ணணும் அப்படின்னு நாங்களும் ஒரு அவேர்னஸாக நிறைய பேசி கூட இருக்கோம். ஆனாலும் வந்து இதெல்லாம் நடந்துன்னு தான் இருக்குது. இப்போ நீங்கள் அதை மீடியாவில் பேசுனது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷம் கொஞ்சம் இந்த செயல்கள்லாம் குறையும்னு நாங்கள் நம்புகிறோம், பார்க்கலாம். ஆனாலும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு அந்த ஊர் தலைவர் ஒருத்தர் வந்து பேசியிருந்தார். அப்புறம் அங்கே இருக்கிற பசங்க கூட நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அக்கா நாங்கள் நினச்சதெல்லாம் நீங்கள் பேசிட்டீங்க, சூப்பராக பேசியிருக்கீங்கக்கா, கரெக்டுக்கா, தேங்க்ஸ்க்கா அப்படின்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஸோ இது நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம திருநங்கை மக்கள் வந்து நிறைய மாற்றங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் நிறைய மாற்றிக்கணும். ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா சாமி கும்பிட தான் போகிறோம், சாமி கும்பிடணும். அங்கே தாலி காட்டுறதுனாக்கா அதுக்கு நம்ம மேக்கப் பண்ணுறோம், நம்மளோட அழகுகளை வெளியே கொண்டு வரோம். நம்ம வந்து இல்லை ஒரு ஆண்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக நம்ம இருக்கக்கூடாது. ஒரு பொண்ணுக்கு ஈவனா அந்த பொண்ணை விடவும் நம்ம அதிகமாக வந்து நகை நட்டு போடுறோம், சாரி கட்டுறோம், ஆஹ் முடியெல்லாம் அந்த ஒரு மாசம் இந்த குவாக்கோ இந்த ஃபெஸ்டிவலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இளம் திருநங்கைகள்லாம் அவ்வளோ ஆர்வமா இருப்பாங்க. மூத்த திருநங்கைகள் இதெல்லாம் வா வாழ்ந்துட்டு கொஞ்சம் சைலண்டா இருப்பாங்க. இளம் திருநங்கை கூவாக்கம் வருது, இந்த சாரி எடுக்கணும், இன்னைக்கு இதை கட்டணும், இந்த ஸ்டேஜுக்கு இதை பண்ணணும், இந்த ஃபங்க்ஷனுக்கு இதை கட்டணும், தாலி கட்டும் போது இந்த பட்டு புடவை தான் கட்டணும், நான் இன்னைக்கு இப்படி மல்லிப்பூ வைக்கணும், அந்த இது எதோ சொல்லுவாங்களே அது பேர் நாம மல்லிப்பூ கோத்து கோத்துலாம் வச்சிருக்கோமே, ஆஹ் அதெல்லாம் வைக்கணும், ஜடை வைக்கணும், ஆஹ் இதுக்கு மேட்சா வளையல், அது இதெல்லாம் அவ்வளோலாம் நீங்க வந்து ஒரு பெண்களை விடவும் ஆஹ் நம்ம மக்கள் வந்து அதிகமாகவே நம்மளை ரசிச்சு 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 ஒவ்வொன்றுமா பண்ணும்போது அசால்ட்டா ஒரு ஆண்கிட்ட மாற்றம். அந்த ஆண் வந்து நம்மளை பார்த்து ஏங்கணும், ஐயோ இவங்க கிடைக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி நினைக்கணும். ஆனால் நீங்க இதெல்லாம் பார்த்து செம்மையா இருக்காங்களே, செம்ம அழகா இருக்காங்களா அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது இன்னும் ஒருத்தர் ஐநூறு ரூபா குர்ரா வந்துருவாங்கன்னு சொல்லக்கூடாது. கரெக்டுங்களா நான் சொல்றது? அந்த மாதிரி வந்து நம்ம வந்து அந்த இடத்துல நடந்துக்கணும். கோவிலை சுத்தி நல்லா அழகழகா கலர் கலரா எல்லாருமே ட்ரெஸ் பண்ணுங்க, சுத்துங்க, சாமியை பாருங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, டான்ஸ் பண்ணுங்க. அந்த மாதிரிலாம் கோவிலுக்கு பெருமை செய்யற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. பட் இந்த ஒரு சின்ன தவறை மட்டும் மாத்திக்கோங்க அப்படின்றது தான் நான் சொல்றேன்.
இப்போ வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பத்தி பேசணும். அதை தாண்டி நெருக்கடிகளும் சந்திச்சிருப்பீங்க. எந்த மாதிரியான நெருக்கடிகளை இந்த விஷயம் பேசி சந்திச்சுங்க மேம்?
நெருக்கடிகள்னு பார்த்தீங்கன்னா, நான் போன போன வாட்டி நான் பேசும்போது வந்துட்டு இந்த குவாக்கத்தை பற்றி பேசும்போது நிறைய பேர்கிட்ட இருந்து எனக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிது. ஆனால் சென்னையில் வந்து சில என்ஜிஓ சிபிஓ கிட்ட இருந்து எனக்கு வந்து எதிர்ப்புகள் கிடைச்சிது.
என்ன எதிர்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம சென்னையில் வந்து சோசியல் வெல்ஃபேர் போர்டில் ஒரு அஞ்சு ஆறு என்ஜிஓஸ் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் எங்களோட வெளிச்சத்தையும் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான இருந்தது. ஸோ அப்போ நான் வந்து கொஞ்சம் வெளியூரில் இருந்ததுனால எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒருத்தர் அமைச்சிருந்தேன், அவங்க போயிருந்தாங்க. போனப்போ சில சில என்ஜிஓவோட கிருமிகள் தான் நான் அவங்களெல்லாம் சொல்ல முடியும், விஷக்கிருமிகள். அந்த விஷக்கிருமிகளுக்கு வந்து ஒரு சிலர் வளர்ந்து வர்றது பிடிக்காது, உடனே அந்த பாய்சன் வந்து இதை அழிச்சிடும். அந்த விஷக்கிருமிகள்லாம் வந்துட்டு வெளிச்சம் எப்போ வந்தது, வெளிச்சத்தை எப்படி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுவீங்க, வெளிச்சத்தை எப்படி கூப்பிடுவீங்க, நாங்களாம் இருபது வருஷமா இருக்கோம், இருபத்தி அஞ்சு வருஷமா இருக்கோம் அப்படிலாம் சொல்லி சண்டைலாம் போட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் பயந்துருக்கோம், ஐயோ மேலே கீழே கை வச்சிட போறாங்க அப்படின்னு சொல்லிலாம் நிறைய அந்த இடத்துல வந்து நடந்திருக்கு.
இந்த என்ஜிஓல இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்னு சில திருநங்கைகள் விஷக்கிருமிகள் சொன்னீங்க. அவங்க யாருன்னு அவங்க பேரை சொல்ல முடியுமா மேம்?
ஏமா சொல்ல முடியும்? சொல்வேனே, யாரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திருநங்கைகள்லே வந்து இந்த என்ஜிஓஸ் எல்லாம் வச்சு மெயின்டைன் பண்றது ஜீவா திருநங்கை இருக்காங்க, அப்புறம் தோழின்னு.
அந்த ஜி அந்த புண்ணியவதி தாமா இவ்வளவு வேலையும் பார்த்திருக்காங்க. அதாவது ஜீவா திருநங்கை வந்துட்டு ஒரு விஷயங்கள்லாம் மறந்துடுறாங்க. இன்னைக்கு வந்து வெளிச்சம் எப்படி வந்ததுன்னு கேட்ட ஜீவாக்கு இதே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களே இந்த மாதிரி தானே மற்ற என்ஜிஓஸ்லாம் கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி இந்த என்ஜிஓஸ்லாம் கேட்டிருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் அவங்க வந்து இப்போ வளர்ந்துட்டோம், நம்ம பணம் சம்பாரிச்சிட்டோம், நம்ம சேர்த்துட்டோன்ற ஒரு ஆணவத்தினால இனி வ வளரக்கூடிய சில என்ஜிஓவெல்லாம் வந்து இந்த மாதிரி அழிக்கிறதுக்காக அவங்க விஷக்கிருமியா மாறுறாங்கன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா இந்த ஜீவான்றவங்களுக்கு இதுலயே அவங்களோட கேரக்டரை புரிஞ்சுக்கோங்க, அவங்க குணாதிசயங்களை புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஒரு நல்லவங்களா இருந்தா பரவாயில்லையே, வெளிச்சம் தொடங்கப்பட்ட இந்த ஒன் இயர்லயே வந்துட்டு கவர்மெண்ட்ல பதிவாயிருக்கு, இங்க வெல்ஃபேர் போர்ட்லயே கூப்பிட்டு இருக்காங்களே வாழ்த்துக்கள் அப்படி சொன்னாக்கா அந்த குணம் எப்படி இருக்கு, நீங்க எப்படி கூப்பிடுவீங்கன்னும் போது அவங்களோட அந்த வெறியான ஒரு இது எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் அந்த ஜீவா. அதே போல ஒரு சிலர்லாம் நிறைய பேர் கேட்டாங்களாம், ஒரு நாலஞ்சு பேர் அங்க வந்தவங்க எல்லாம் கேட்டிருக்காங்க, வெளிச்சம் எப்ப வந்தது, வெளிச்சம் என்ன செஞ்சுது, என்ன பார்த்தாங்க நம்ம கம்யூனிட்டிக்கு, வெளிச்சம் என்ன செஞ்சிருக்குன்னுலாம் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாங்க வெளிச்சம் வந்து எதுவுமே செய்யலைங்க.
என்ன மேம் எதுவும் செய்யலன்றீங்க?
ஆமாம்மா, வெளிச்சம் வந்து ஒன்றும் செய்யலை. இந்த ஒன் இயர்ல வெளிச்சம் ஒன்றும் செய்யலை. ஏன்னு கேட்டாங்கன்னா, வெளிச்சம் வந்து யாருக்கிட்டையும் போயிட்டு நாங்க திருநங்கைகளுக்கு கேன்டீன் வைக்கிறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம்னு சொல்லி கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு கடம்பத்தூர்ல எண்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு வெளிச்சம்லாம் வீடு கட்டலை, யாருக்கிட்டையும் கேட்கவும் இல்லை, வீடும் கட்டலை. சில என்ஜிஓஸ் வந்து திருநங்கைகளை காட்டி லோன் வாங்கி தரேன், மானிய லோன் வாங்கி தரேன் இப்படியெல்லாம் சொல்லி வெளிச்சம் போய் எங்கேயும் பணம் வாங்கலை.
சரிங்களா? சில திருநங்கைகளை வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், ட்ரெஸ்ஸு கொடுக்குறோம், இப்படிலாம் சொல்லி எந்த தனியார் நிறுவனங்களுக்கிட்டேயோ எந்த ஒரு எப்படி சொல்லுவாங்க ஒரு சில ஃபேமஸான கடைகள்லையோ ஷாப்லேயோ போயிட்டு டொனேஷன் பண்ணலை. வெளிச்சம் எப்படிலாம் எதுவுமே செய்யலைங்க. இதுதான் சொன்னேன், வெளிச்சம் எதுவும் செய்யலை. வெளிச்சத்துல ஒரு நூறு ரூபாவா இருந்தாலும் ஆயிரம் ரூபாவா இருந்தாலும் மந்த்ராவோட கஷ்டம் மட்டும்தான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறேனே கண்டி யாருக்கிட்டே இன்ன வரைக்கும் வெளிச்சம் பேரை சொல்லி யாருக்கிட்டே நாங்கள் ஒரு பத்து ரூபா கூட வாங்குனதில்லை. யாருன்னா இருந்தாலும் கூட எங்களுக்கு ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. வெளிச்சம் இந்த இடத்துல வந்து எங்களுக்கு டொனேஷன் நோட்டை காமிச்சு இவ்வளோ வாங்கினாங்க, இவ்வளோ பணம் எங்க கிட்ட வாங்க, யாருன்னா ஒருத்தரை காட்ட சொல்லுங்க, யாருமே காட்ட முடியாது. நாங்கள் இன்னும் வாங்கலை. எங்களால் முடிஞ்சது எங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் அவங்களே வாழ்ற முன்ன வந்து இப்போ ஒருத்தருக்கு படிப்பு செலவுக்கு ஒரு பதினோராயிரம் ரூபாய் தேவைப்பட்டுச்சுமா. நான் எங்க குரூப்ல போட்டேன். எங்க குரூப்லனா எங்களோட செட்டு மட்டும்தான், அது கூட நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்க செட்டு மட்டும்தான். வெளியாட்கள் கிட்ட போயெல்லாம் கூட நாங்க கேட்கல. எங்க செட்டுக்கு குரூப்ல போட்டோம். ஆளுக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் தான் ஷேர் பண்ணோம். பதினோராயிரம் ரூபாய் அசால்ட்டா வந்துச்சு, கொடுத்துட்டோம், அவ்வளவுதான். நாங்க பெரிய பெரிய கம்பெனிகள்லயோ என்னது ஹெச்சிசிஎல் அதுல இதுலெல்லாம் போயிட்டு நாங்க திருநங்கை திருநங்கை மக்களுக்கு இது செய்யறோம் அது செய்யறோம்னு சொல்லி யாருக்கிட்டையும் வெளிச்சம் போய் கை நீட்டி பத்து ரூபா வாங்கி கொள்ளை அடிக்கல. கொள்ளை அடிச்சவங்களுக்கு தான் இந்த வெறி வரும். ஆஹா மந்த்ரா வளர்ந்து வரா, மந்த்ரா மேலே ஏறி வந்துட்டு இருக்கிறா, நாளைக்கு இன்னைக்கு நம்ம அடிக்கிற மாதிரி நாளைக்கு அந்த பணம்லாம் அவ போய் அடிச்சிட போறான்ற ஒரு காண்டு வெறி. எங்களுக்கு ஊரு பணம் வேணாமா, எங்க கஷ்டம் போதும்மா. இதுதான் இந்த அதுல வந்து அங்க பேசின ஒரு அஞ்சு ஆறு பேர்ல இந்த ஜீவா நாயக்குக்கு மட்டும் ரெண்டு கொம்பு வந்துட்டுக்குது அந்த இடத்துல வந்து. அதாவதுமா இந்த வெளிச்சம் உருவான இந்த ஆறு மாசத்துல பாத்தீங்கன்னா, ஆறு மாசத்துல கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆக போகுது. இந்த ஒன் இயர்ல வெளிச்சம் வந்து எப்படி சொல்லுவாங்க, அசூர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. வெளிச்சம்னா தெரியாத ஆட்களே கிடையாது. எல்லாம் பல வெளிநாடுகள்ல கூட வெளிச்சம் தெரியுது, எனக்கு போன்லாம் வருது, சரிங்களா? அந்த மாதிரி அசூர வளர்ச்சி வளர்ந்துருக்கிறோம் நாங்க இந்த ஒரு ஒன் இயர்ல. ஆனா இதே ஜீவா நாயக்கு இந்த அவங்க அவளோட ஆபீஸ் அமைப்பு ஒண்ணு திறந்தாங்க, டிஆர்ஏன்னு சொல்லிட்டு. அது திறந்த ஆறு மாசத்துல மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலே கெதின்னு இருந்தாங்க. புரியுதுங்களா? நாங்க எங்க இருக்கிறோம், நீங்க எங்க இருக்கிறீங்க?
ஏன் மேம் குறிப்பிட்ட அந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில்?
அதாவது அவங்க ஆபீஸ் திறந்துட்டு அவங்க வந்து சிவன் பக்தர், அவங்க வந்து சிவனோட பக்தர். அதனால திறந்து ஃபண்டு இல்லை, ஃபண்டு இல்லாததுனால போயிட்டு மயிலாப்பூர் கபாலீஸ்வரரையும் கபாலி அம்மாவையும் போயிட்டு கற்பகாம்பாலையும் போயிட்டு அங்கேயே சுத்திக்கிட்டு இருந்தேன். எனக்கு தெரியும் இந்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னெல்லாம் நீங்க சொல்லவே முடியாது.
சரிங்களா? இப்போ வந்து வெளிச்சம் எப்போ வந்தது, வெளிச்சம் எப்போ கிண்டலா கூட நான் சொல்ல, வெளிச்சம் எப்போ ஆனால் பூமி எப்போ உருவாச்சு அப்போ வெளிச்சம் வந்துடுச்சு. நீங்க தான் லேட் பிக்கப்பு. என்னம்மா அதானே உண்மை. பூமி உருவானப்போ சூரியனும் உருவாச்சு, வெளிச்சம் வந்துச்சு. அது போல தான் நாங்க. நீங்க வந்து எப்படியாவது வெளிச்சத்தை வந்து அடக்கணும், வெளிச்சத்தை வந்து நம்ம முடக்கணும், இது வளரக்கூடாது அப்படின்ற கெட்ட எண்ணம் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் நாங்கெல்லாம் வளர்ந்துக்கிட்டு தான் இருப்போம். வெளிச்சம் இல்லாத இடமே கிடையாதுமா, சரிங்களா? வெளிச்சம் இல்லாத இடமே கிடையாது, எல்லா இடத்துலயுமே வெளிச்சம் இருக்கு. பர்டிகுலரா இதை சொல்ற ஜீவா நாயக் அவர்களே, இதை தெரிஞ்சுக்கோங்க. வெளிச்சம் எப்போ வந்ததுன்னு இன்னொரு நாள் இந்த கேள்விகளை கேட்காதீங்க. நீங்கள் கேட்டால் நான் சூரியனை தான் காட்டப்படும்.
இந்த திருநங்கை அமைப்புல வந்து என்ஜிஓ வச்சிருக்கக்கூடிய திரு ஜீவா அவர்கள் வந்து உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதா சொல்லியிருந்தீங்க. அவங்க மட்டும் இல்லாம நிறைய திருநங்கைகளும் என்ஜிஓ அமைப்புகள் வச்சிருக்காங்க. அதுல வேற யாரு மேம் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது?
அதாவது எதிர்ப்புகள் வந்து நிறைய பேர் தெரிவிச்சிருக்காங்க. நிறைய பேர்னாக்கா ஒரு அஞ்சு ஆறு ஒரு நாலஞ்சு பேர்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாலஞ்சு பேர்ல இந்த நாயக்கு கல்நாயக்குன்னு இருக்கக்கூடியவங்க அவங்கள பத்தி மட்டும் தான் நான் சொல்றேன். இந்த ஜீவா பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுதா,
வாக்கப்பட்டு வந்த வாசமலரே.
இந்த போரூர் சுதான்னு சொல்றவங்க ஒருத்தவங்க வந்து பேசியிருக்காங்க. வெளிச்சம் எப்போ வந்தது, வெளிச்சம் வெளிச்சம் எப்போ வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்க வேலையோ. அங்க எதுக்கு வந்தீங்க? உங்களை முதல்ல அங்க கூப்பிடல, கூப்பிடாத இடத்துக்கு நீங்களே வந்து இங்க ஒரு பிரச்சனை பண்ணணும்னாக்கா அப்போ உங்களோட நோக்கம் என்ன? உங்களுக்கு என்னங்க வெளிச்சம் எப்போ வந்தா உங்களுக்கு என்னங்க? உங்களை அழைச்சாங்களா? அதுக்கு என்ன விஷயமோ வாங்க. உங்களை கூப்பிட்டுருக்காங்களா? மீட்டிங் அட்டன் பண்ணுங்க போங்க. கூப்பிடலன்னா அங்கே உங்க வேற வேலையெல்லாம் பார்க்கணும். அப்போ இவங்க படையெடுத்து அங்கே வந்திருக்காங்கன்னும் போது வெளிச்சம் எப்படி இது உள்ள நுழைஞ்சிச்சு, நம்ம சுத்தி அவ்வளோ கட்டு போட்டு வச்சுக்கிறோம், அந்த கட்டெல்லாம் உடச்சின்னு இவங்க எப்படி வந்தாங்கன்னும் போது உங்களோட கேவலமான குணம் இதுல தெரியலையா? நான் கேட்குறேன். சரிம்மா, வெளிச்சம் எப்போ வந்ததா கூட இருக்கட்டும், வெளிச்சம் வந்து ஒன் இயர் ஆகுது. ஆனா மந்த்ரா நாற்பத்தஞ்சு வருஷமா இங்க தான் இருக்கிறேன். என்ன கேளுங்க, எப்போ வந்து நான் தானே வெளிச்சமா இருக்கிறேன். சரியா? முதலாவது தமிழ தமிழா பேசுங்க, தமிழா பேச கத்துக்குன்னு வந்து எங்களை கேள்வி கேளுங்க. வட்டின்னு முதல்ல கரெக்டா சொல்லுங்க. ஒட்டி காசுன்னு சொல்றவங்க எல்லாம் வந்து எங்களை கேள்வி கேட்டால் எப்படி இது புரியுது?
தமிழை சரியா பேசலன்னா அப்ப என்ன லாங்குவேஜ்ல பேசுறாங்க?
அவங்க தெலுங்கு. நான் வந்து இத ஒரு ஒரு இதுவா சொல்லல. நாங்க சென்னையில பிறந்து தமிழகத்துல தமிழ்நாட்டுல சென்னையில பிறந்து சென்னையில வளர்ந்துருக்கிறோம். எங்களை வந்து நீங்க எப்போ வந்தீங்கன்னு நீங்க கேட்க கூடாது. உங்களுக்கு முதல் தமிழே வந்து தெளிவா வராத போது நாங்க எங்களை வந்து நீங்க கேள்வி, நீங்க எப்போ வந்தீங்க ஏதா வந்தீங்க. நாங்க வந்து வெளியூர்ல இருந்து சென்னைக்கு, நான் திரும்பவும் சொல்றேன், மத்தவங்க யாருமே என்ன தவறா எடுத்துக்காதீங்க, எனக்கு அந்த அளவுக்கு வலி வேதனை, அதனால நான் இந்த வார்த்தையை சொல்றேன். வெளியூர்ல இருந்து நான் சென்னைக்கு வந்து பொழைக்க வரல.
என்னோட மதர் லாங்குவேஜே தமிழ் தான். நான் சென்னையில பொழைக்கிறேன், நான் சென்னையில பிறந்திருக்கேன், சென்னையில வளர்ந்துருக்கேன், சென்னையில வாழ்றேன். எங்களை வந்து இந்த இந்த ஆபீஸ் எப்போ வந்துச்சு, அந்த ஆபீஸ் எப்போ வந்துச்சுன்னு பக்கத்து மாநிலத்துல பிறந்த நீங்க வந்து எங்களை கேள்வி கேட்க கூடாது. அதுக்கு உதாரணமா தான் சொன்ன, தமிழ் தமிழா பேச கத்துக்குன்னு வந்து நீங்க எங்களை கேள்வி கேளுங்க. அப்ப கூட நீங்க கத்துக்குன்னு தான் வந்து கேட்கணுமே கண்டி, எங்களோட பிறப்பே இதுதான், தமிழ் தான்.
இப்போ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களுக்கு நீங்க என்ன எதிர்வினை ஆற்ற போறீங்க மேம்? உங்களோட அடுத்த ஸ்டெப் என்ன?
நான் என்னோட அடுத்த ஸ்டெப்பு வந்து நான் அடுத்த வீடியோல காட்டுறேம்மா. இவங்களுக்கெல்லாம் என்ன பதில் அடின்றது எனக்கு ரொம்ப மனசு வந்து அன்னைய தினத்துக்கு வலிச்சுது. என்னடா இது, நம்ம சென்னையில பிறந்து வாழ்ந்தவங்க தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்தவங்க வாழக்கூடாதோ? காலத்துக்குமே வந்து தமிழ்நாட்டுல பிறந்தவங்க தமிழர்கள் வந்து இப்படியே தான் கிடக்கணுமோ? நாயாட்ட கத்தி கத்தி கத்திட்டு அவங்க மூச்சு நின்னுமோ? அப்போ தமிழகம் வந்து தமிழ்நாடு வந்து வந்தவர்களெல்லாம் வாழ வைக்கிறது உண்மையா தான் போகுது. வந்தவங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆனா இங்க பிறந்தவங்க எல்லாம் செத்துட்டு இருக்காங்க. இது பாருங்க, மத்த ஒரு ஆண் பெண் கிட்ட இருந்ததை விட இப்ப திருநங்கைகளோட இதுலயே வந்துச்சு. எங்களை கேள்வி கேட்கறதுக்கு முதல்ல நீங்க சென்னையில பிறந்தவங்களா இருங்க, தமிழ்நாட்டுல பிறந்தவங்க வந்து எங்களை கேள்வி கேளுங்க, அதுக்கு நாங்க பதில் சொல்றோம். பக்கத்து மாநிலத்துல பிறந்துட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் மாநிலங்கள்ல பிறந்து எங்களை வந்து டார்ச்சர் பண்ணாதீங்க, எங்களை வாழ விடுங்க.
எங்க ஊர்ல எங்களை பொழைக்க விடுங்க.
ஆஹ் எங்க ஊர்ல எங்களை பிழைக்க விடுங்க, எங்க தமிழ்நாட்டுல எங்களை வாழ விடுங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். இதோட பதிலடி நான் அடுத்த வீடியோல கண்டிப்பா நான் கொடுப்பேம்மா.
இந்த ஆதங்கத்தோடைய அந்த தொடர்ச்சியை அடுத்த வீடியோல பேசலாம் மேம். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா, நன்றி.